எழுந்தது பார் மக்கள் அலைகடல் என்ற கீர்த்தி வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கின்ற லட்சோப லட்சம் தமிழ் பெருமக்கள் திரண்டிருக்கின்ற ஆதங்கோட்டாசானும் தொல்காப்பியனும் உலவிய இந்த மண்ணில் தியாகச் சுடர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு வெற்றி மகுடம் சூட்டிய இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இமய கொடுமுடி முதல் குமரி திருவடி வரை இருக்கின்ற பரந்துபட்ட உபகண்டத்தில் நடைபெறப்போகும் 17வது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். நாட்டின் பிரதமராக, உபகண்டத்தின் பிரதமராக மேன்மைக்குரிய ஹானரபிள் ராகுல் காந்தி அவர்களை ஆக்குவோம் என்று பிரகடனம் செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், வருங்கால முதல்வர், என் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, நரேந்திர மோடியை வெறுக்கிறவர்கள் எல்லாம் இந்தியாவை வெறுக்கிறார்கள். The state, I am the state. நானே அரசு, நானே நாடு என்ற பாசிச முழக்கம் எழுப்புகின்ற நரேந்திர மோடியை நோக்கி காண்டீபத்திலே இருந்து விடுபடுகின்ற கணைகளைப் போல அடுக்கடுக்கான கேள்வி கணைகளை நாள்தோறும் தொடுத்து மோடியை திக்குமுக்காடி திணற வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றலாளர், இந்திய அரசியல் வானின் ஒளிர்மிகு நம்பிக்கை நட்சத்திரம், a star of immense hope of the subcontinent, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களே, அண்ணன் மானமிகு வீரமணி அவர்களே, தோழமை கட்சிகளின் தலைவர்களே, தோழமை கட்சிகளின் மதிப்புமிகு தோழர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்ற குரல் எழுந்தவுடன் அலைகடல் போல் ஆரவாரம் செய்கின்ற இந்த வேளையில் அவர் இல்லாவிட்டாலும் அந்த உணர்வுகளை மனதிலே பதித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, கூட்டணி கட்சி தோழர்களே, ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களாகிய தீர்ப்பளிக்கப் போகின்ற வாக்காளர் பெருமக்களே, வணக்கம்.
92 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மாநகர் நாகர்கோவிலுக்கு அண்ணல் காந்தியடிகள் வந்தபோது எந்த ஸ்காட் கிறிஸ்டியன் கல்லூரி வரவேற்பு கொடுத்ததோ அந்த ஸ்காட் கிறிஸ்டியன் கல்லூரி மைதானத்திலே நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் அந்த கல்லூரியினுடைய motto, truth shall make you free. This is the motto of the Scott Christian College. குறிக்கோள் இலட்சணை, உண்மை உன்னை விடுவிக்கும். நாட்டை நாசமாக்குகிற சங் பரிவார் இந்துத்துவ சக்திகள் மதச்சார்பின்மையை சிதைத்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர், பார்சி, சீக்கியர், பௌத்தர், சமணர், பகுத்தறிவாதி அனைவரும் சகோதரத்துவத்தை பேணுகிற போதை சாகடிக்க துடிக்கின்ற நரேந்திர மோடியின் கூட்டத்தை தூக்கி எறிவோம் இந்த தேர்தல் களத்திலே என்று சபதம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒன்றை நினைவூட்டுகிறேன். புல்வாமா மாவட்டத்தில் 41 இந்திய வீரர்கள் உயிரிழந்தனர். எங்கள் தமிழர்கள் இருவர் உட்பட. எங்கள் தமிழ் மகன் அபிநந்தன் நெஞ்சுயர்த்தி நின்றான். இது 120 கோடி மக்களினுடைய வீர வணக்கத்துக்குரியவர்கள். உற்றார் உறவினர் பெற்றோர் மனைவி மக்களை மறந்து கொளுத்தும் வெயிலில் கொட்டும் பனியில் இருக்கக்கூடிய அந்த ஜவான்களுக்கு, சோல்ஜர்ஸுக்கு நாங்கள் we salute them. ஆனால் இந்த புல்வாமா மாவட்ட சம்பவத்துக்கு பிறகு, துல்லிய தாக்குதலுக்கு பிறகு சரிந்து கொண்டிருந்த பிஜேபியின் செல்வாக்கு உயர்ந்து விட்டது என்று போக்கிரித்தனமாக சொன்னாரே எடியூரப்பா. இது எடியூரப்பாவின் குரல் அல்ல, நரேந்திர மோடியின் குரல். நாட்டின் பாதுகாப்புக்கு நாங்கள் உயிர்களை தருகிறோம் வீரர்கள். ஆனால் ரஃபேல் ஒப்பந்தத்தில், ஆகாயப்படை விமான ஒப்பந்தத்தில் அணுவளவும் அனுபவம் இல்லாத அனில் அம்பானி கூட்டத்துக்கு டசால்ட் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்ய மோடி நடத்திய பேரம் என்ன? இந்த கேள்வியைத்தான் கேட்கிறார். அன்பிற்குரியவர்களே, உலகம் போற்று முத்தவர் காந்தியடிகளை இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்ன எங்கள் தந்தை பெரியார் சொன்ன காந்தியடிகளை மார்ட்டின் லூதர் கிங்கும் நெல்சன் மண்டேலாவும் பராக் ஒபாமாவும் டால்ஸ்டாயும் எங்கள் ஒளிவிளக்கு என்று சொன்ன எங்கள் காந்தியடிகளின் உருவத்தை போல அலிகாரிலே முஸ்லிம்கள் வாழும் பகுதியிலே அமைத்து அந்த உருவத்தை கைத்துப்பாக்கியால் இந்து மகாசபை தலைவி சுட ரத்தம் பீரிடுவது போல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தலையை மிதித்து துவம்சம் கொண்டாடி தீ வைத்து கொளுத்தி கோட்சே வாழ்க காந்தி ஒழிக என்றார்களே, அதைத்தான் கேட்கிறார் நம்முடைய ஹானரபிள் ராகுல் மோடி, ராகுல் காந்தி. என்ன கேட்கிறார்?
இது காந்தி நாடா, காந்தியா கோட்சேயா, காந்தியா கோட்சேயா? இந்த கேள்வி இந்த நேரத்தில் எனது அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, சமத்துவமும் சகோதரத்துவமும் மத நல்லிணக்கமும் கூட்டாட்சி தத்துவமும் காப்பாற்றப்பட தமிழக வாக்காளர் பெருமக்களே, புதுவை வாக்காளர் பெருமக்களே, வெற்றியை தாரீர். இந்திய வாக்காளர் பெருமக்களே, வெற்றியை தாரீர். நாட்டின் பிரதமராவதற்கு, ராகுல் காந்தி பிரதமராவதற்கு கூட்டணி ஆட்சி, மாநில கட்சிகளின் கூட்டணி, திமுக போன்ற கட்சிகளினுடைய இணைந்த கூட்டணி ஆட்சி மலரட்டும், கூட்டாட்சி தத்துவம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.